கூட கூடையாக பாத்திரம் இருந்தாலும் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கழுவிடலாம், கையே வலிக்காமல். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம மிக்சி ஜார் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுவோம். பட் இதோட கேப்பை வந்து அப்படியே போட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். இந்த கேஸ் கட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ண மாட்டோம். பட் ஆனால் வீக்லி ஒன்ஸ் அது இந்த டெப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அழுக்கு வந்து சைடில் சேர்ந்து போயிருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் லிக்விட் இல்லைனா சோப் அதை வந்து இந்த மாதிரி டூத் ப்ரஷில் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் அதில் இருக்கக்கூடிய அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சுற்றி வந்து லைட்டாக சோப்பை வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு அழுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு மாறிடும். ஸோ இந்த சைடில் கேப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு வந்து போய் சேர்ந்துருக்கும். இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணோன்னா இதில் இருக்கக்கூடிய கிருமியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்னி அந்த மாதிரிலாம் அரைக்கும் போது நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து சுத்தமாக ஹைஜீனிக்காக இருக்கும். இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற மிக்சியோட கேப்பை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்ப சுத்தமாயிரும். ஸோ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் அழுக்கு இருக்குது. ஸோ நம்ம நார்மலாக வந்து அந்த ஸ்க்ரப்பரை வச்சு வாஷ் பண்ணுறதை விட இந்த ப்ரெஷ்ஷை வச்சு வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து நான் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு 15 டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த கேப்ஸ் எல்லாம் வந்து சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பால் வந்து பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டே இருப்போம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்காது. நம்ம 5 நிமிஷம் இப்படி அப்படியே திரும்பணும்னா சட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா பொங்கிரும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி கரண்டி மேலே வச்சு நம்ம நிறைய பேர் வந்து இந்த டிப் வந்து பண்ணுவோம். ஸோ அது பொங்குறது வந்து அந்த அப்படியே வந்து அமங்கிரும் அடங்கிரும்னு. பட் ஆனால் அது வந்து எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. எத்தனையோ வாட்டி அந்த கரண்டியை வச்சுமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கி பாலெல்லாம் கீழே விழுந்திருக்கு. ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்பூனை வந்து உள்ளே போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது அது என்னதான் பொங்கி வந்தாலும் மேலே எலும்பி வராமல் அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அடங்கிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஒரு வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வாட்டர் பாட்டில் மேலே இருக்கிற இந்த கவரை வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நைஃபை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு கட் ஆயிரும்.
ஸோ மவுத் பார்ட் இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. ஸோ அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த பாட்டிலோட கேப் இருக்குல்ல, இந்த கேப்பில் வந்து நம்ம 2 ஹோல்ஸ் வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். அதுக்கும் வந்து லைட்டாக வந்து டூல்ஸை வந்து நைஃபு இல்லை டூல்ஸ் எதில் வேணால் நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதை வந்து லைட்டாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி 2 இடத்துல 2 ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதை போட்டதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு நூல் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து ஊசி நூலில் வந்து கோர்த்து எடுத்துக்கோங்க. இந்த நூலில் வந்து ஸோ ஊசி நூலில் இந்த மாதிரி நூல் இருக்கும் இல்லையா, திக்கான நூல், அதை வந்து கோர்த்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லையா, ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அதை வந்து இதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா அது நல்லா வந்து அதுக்குள்ளே போய் செட் ஆயிரும். அங்கேயும் இங்கேயும் நவராது, கீழெல்லாம் வராது. ஸோ இன்னும் வந்து இது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஊசியில் நூல் கோர்த்து வச்சோம் இல்லையா, அதை வந்து உள்ளே ஸ்க்ரப்பருக்குள்ளே விட்டு இந்த மாதிரி வெளியே இழுங்க. கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும், வராது. நம்ம ஈரக்கையில் எடுக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இழுத்திங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஊசி வந்து வெளியே வந்துடும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மாட்டிருச்சு. நீங்கள் வந்து ஸ்க்ரப்பர் வந்து புதுசாக வந்து வாங்கிட்டு வந்த உடனே இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஹோல்ஸ் வழியாக இழுத்து இன்னொரு பக்கம் இந்த ஹோல்ஸ் வழியாக போட்டு இதை வந்து நீங்கள் நாட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஹேங்கும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதுக்குள்ளே இருக்கிற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து பார்த்திங்கன்னா வெளியும் வராது. ஸோ நிறைய பேருக்கு வந்து பாத்திரம் கழுவும்போது இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து பார்த்திங்கன்னா கையை கீறும், இல்லைன்னா நகத்துக்குள்ளெல்லாம் போய் பார்த்திங்கன்னா மாட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் உங்களுக்கு கை வந்து வலிக்கவே வலிக்காது. ஏன்னா இது ஒரு ஹேண்டில் மாதிரி நம்ம பிடிச்சி வாஷ் பண்ணுறனால உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் அதை கழுவுற வலி வந்து உங்கள் கைக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியவே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து க்ளீனாக உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். இதில் வந்து நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு அந்த நூல் வந்து கட்டி வச்சுருக்கனால இதில் இருக்கிற தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹேங் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வடிஞ்சு வந்து போயிடும். பாத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு உங்களுக்கு மாறிடும். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சிங்கை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட இந்த ஸ்க்ரப்பரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி பிடிச்சி நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதும், ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். ஸோ வலியே இல்லாமல் ஈஸியாக நீங்கள் எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் அசால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வால் காணி வந்து அடிச்சுட்டு அதில் வந்து நீங்கள் மாட்டி விட்டுட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சொட்டி சொட்டி கீழே வந்து வழிஞ்சு போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஷால் தான் எடுத்திருக்கேன். ஸோ காட்டன் ஷாலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி அகலமாக விரித்து வச்சதுக்கப்புறம் நடுவில் வந்து பில்லோ வச்சுக்கலாம். அதாவது நம்ம பில்லோ கவர் வந்து டேரெக்டாக போடுறதுக்கு பதிலாக நம்ம பில்லோவில் வந்து டிஷர்ட், பழைய டிஷர்ட் இருந்தால் போட்டு போடும்போது அந்த பில்லோ வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அழுக்காகாது. ஸோ அதுக்கு பதிலாக இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷாலை ரெண்டு சைடாக மடிச்சிருங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இந்த சைடு வந்து மேலேருந்து இந்த மாதிரி மடிச்சிட்டு வந்துருங்க. அதே மாதிரி இந்த சைடும் வந்து மேலேருந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி மடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ஊசி நூல் வச்சு தைச்சிக்கலாம் வேணும்னா. அப்படி இல்லை நீங்கள் எடுத்து எடுத்து வாஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஊசி நூல் வச்சு தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை அப்படியே போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் பில்லோ கவர் போட்டு விடும்போது உங்கள் பில்லோ வந்து எப்போவுமே அழுக்காகாமல் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ நம்ம எப்போவுமே ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய பில்லோவில் வந்து டைரெக்டாக நம்ம பில்லோ கவர் போடும்போது அந்த பில்லோ ரொம்ப அழுக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. இன்னொரு மெத்தடும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு நம்ம ஃபோல்ட் பண்ண அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பில் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடியதை இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து விட்டுட்டிங்கன்னா ஒரு பேக்கெட் மாதிரி உங்களுக்கு அது வந்து உள்ளே போய் லாக் ஆயிரும். இதை நீங்கள் டேரெக்டாகவே பில்லோ கவர் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ தான் தூக்கி போட்டாலும் உங்களுக்கு வந்து இது கலையவே கலையாது. ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் ரெண்டுத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒன்று வந்து இந்த ஷாலை வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் பிலோ கவர் வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லையா பிலோ கவருக்கு பதிலாக பழைய ஷால், காட்டன் ஷால் இருக்குது, வேஸ்ட்டாக இருக்குது, வேணான்னு தூக்கி போடுறீங்கன்னா அந்த காட்டன் ஷாலை வந்து இந்த மாதிரி பிலோ கவருக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.